ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான ஒரு பிளேயர், அதுவும் வந்து rohit sharmaவுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பிளேயர். இப்போ வந்து அவரை தூக்கியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்து rohit sharma வந்திருக்காரு. இதனால பார்த்தீங்க அப்படின்னா இளம் வீரர் ஒருத்தருக்கு வந்து செம ஜாக்பாட் வந்து அடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்திய cricket அணியை பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு வந்து அதிரடி ஆடக்கூடிய ஒரு ஓப்பனிங் வீரராக யசஸ்வி jaiswal வந்து இருக்கார். ஒரு காலத்தில் வந்து பிருத்திவிஷாவை வந்து சொன்னாங்க, பிருத்திவிஷா வந்து அடுத்த ஷேவாக் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஏன்னா வந்து ஷேவாக் மாதிரி ஒரு பிளேயர் வந்து இப்போ வரைக்குமே வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது. ஏன்னா அந்த முதல் பந்திலே வந்து ஃபோர் அடித்து சிக்ஸ் அடித்து அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணுவார், பயப்படவே மாட்டார். ஆஃப் சைடில் எத்தனை பேரை நிற்க வச்சாலும் அசால்ட்டாக வந்து ஃபோர் அடிப்பார். ஸோ அவரை மாதிரி வந்து ரொம்ப துடிப்போட ரொம்ப தைரியமாக ஆடக்கூடிய ஒரு பிளேயராக பிருத்திவிஷா வந்து இருந்தார். பட் சமீபமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பெரிய வாய்ப்புகள் கிடைக்கிறதில்ல. ஐபிஎல்ல கூட எந்த ஒரு அணியுமே அவரை எடுப்பதற்கு வந்து முன் வரல. ரீசன் என்ன அப்படின்னா டிசிப்ளின் கிடையாது, ஒழுங்காக ப்ராக்டிஸ் வர்றது வந்து கிடையாது, சொல்கிறத வந்து கேட்கறதில்ல. அதனால அவர் வந்து ஓரம் கட்டிட்டாங்க. இப்போ அவர் இடத்துக்கு வந்து jaiswal வந்து வந்துட்டார். ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போதைக்கு வந்து அதிரடி ஆடிட்டு இருக்காரு. ஒரு ஒரு சூப்பரான ஓப்பனிங் பிளேயராக வந்து ரோஹிட்டோட இருந்துட்டு இருக்காரு. ரோஹிட்டை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ஒரு யங் பிளேயர் வந்து அவர் வந்து ஓப்பனிங்ல பார்ட்னராக வந்து வச்சுப்பார். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தவான் வந்து இருந்தார். தவான் வந்து நல்ல ஃபார்மில் தான் இருக்கார். அவரால் இன்னும் நல்ல cricket டை கொடுக்க முடியும். ஆனால் தவானை வந்து தூக்குனாங்க. எதுக்காகனா ரோஹித் வந்து kl rahul அந்த இடத்துக்கு கொண்டு வந்தார். அப்போ வந்து தவானை பொறுத்த வரைக்கும் ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷன் வேற லெவல் பேரு இருந்த போதிலுமே ராகுல் ஆட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவானை தூக்கி வெளில அனுப்புனாரு rohit sharma. ராகுல் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணிட்டே வந்தார். அதுக்கப்புறம் வந்து ராகுலை வந்து தூக்கிட்டு கில் அந்த இடத்துக்கு வந்து கொண்டு வந்துட்டார் rohit sharma. கில்லு வந்த பிறகு கில்லு ரோஹித் தான் வந்து ஓடிஐ தொடரில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கில்லே வந்து வெளில போக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காரு. ஏன்னா வந்து ஜெய்ஸ்வாலுடைய பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணிக்காக jaiswal வந்து அறிமுகமானார். இது வரைக்கும் இருபத்தி மூணு டி டுவெண்ட்டி போட்டியில் ஆடி அவர் ஒரு சதம் ஐந்து அரை சதம் உட்பட எழுநூத்தி இருபத்தி மூணு ரன்களை வந்து சேர்த்திருக்காரு. அதனைத் தொடர்ந்து இவருக்கு வந்து டெஸ்ட் அணிலே வாய்ப்பு வந்து கிடைச்சிது. டெஸ்ட் அணியில் தனக்கு கிடைச்ச எல்லா வாய்ப்பையுமே ரொம்ப சரியாக பயன்படுத்திக்கிட்டாருன்னு சொல்லலாம். jaiswal வந்து இந்த தொடரில் சரியாக ஆடலை அப்படின்னா மற்ற பிளேயர்ஸ் இவரோட மோசமாக ஆடிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஆஸ்திரேலியா தொடரே எடுத்துக்கிட்டோம்னா இந்திய அளவில் அதிகமான ரன்கள் சேர்த்தது வந்து jaiswal தான். ஜெய்ஸ்வாலை தாண்டி தான் மற்ற பிளேயர்ஸ்லாம் பர்ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ virat kohli, rohit sharma மாதிரி சீனியர்கள் சொதப்புறப்ப கூட jaiswal வந்து அவருடைய பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு போயிடுறாரு. அதனால டெஸ்ட்லையும் நல்லா ஆடின jaiswal வந்து இது வரைக்கும் பத்தொம்போது போட்டியில் வந்து பத்து அரை சதம் அடிச்சிருக்காரு, நான்கு சதம் அடிச்சிருக்காரு, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன்களை இவர் வந்து குவிச்சிருக்காரு. இப்போ ஆல்ரெடி டி டுவெண்ட்டி டெஸ்ட்டில் வந்து டெபியூட் பண்ணிட்டாரு, ஓரளவுக்கு வந்து ஆடிட்டாரு. ஓடிஐ cricket டில் இன்னும் இவர் வந்து அறிமுகமாகாமல் இருக்காரு. இப்போ வந்து இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு நாள் போட்டி தொடரில் ஜெய்ஸ்வாலுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மூணு ஓடிஐ போட்டியில் வந்து ஆட போறாங்க. அதில் வந்து முதல் போட்டியில் வந்து ரோஹித் சர்மாவும் ஜெய்ஸ்வாலும் ஓப்பனிங் பண்ணுறதா இருக்காங்களா. அதில் ரே jaiswal உள்ள வந்தார் அப்படின்னா ரைட்டு லெஃப்ட் அப்படிங்கிற மாதிரி காம்பினேஷனும் வந்து கிடைக்கும். அதனால முதல் போட்டியில் மட்டும் கில்லை வந்து உட்கார வச்சுட்டு ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு கொடுக்க போறாங்களாம். அந்த வாய்ப்பை அவர் வந்து எப்படி பயன்படுத்திக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து ரெண்டாவது மற்றும் மூணாவது ஓடிஐ போட்டியிலே இவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குமா. அந்த மூணு ஓடிஐலையும் இவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் இவர் தான் ஓப்பன் பண்ண போறார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கில்லை பொறுத்த வரைக்கும் அவரும் வந்து கன்சிஸ்டன்ட் ஆடக்கூடிய பிளேயர் தான். இப்போ ரீசெண்டாக நல்ல ஃபார்ம் அவுட்டில் வந்திருக்காரு, ரோஹிட்டும் ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்காரு. அதனால ரெண்டு ஓப்பனர்ஸும் ஃபார்ம் அவுட்டில் இருக்க சமயத்தில் jaiswal மட்டும் இறங்கி அடிச்சார் அப்படின்னா இந்திய அணிக்கு இன்னொரு நாலஞ்சு வருஷத்துக்கு வந்து jaiswal தான் மூணு ஃபார்மட்டுக்கும் வந்து ஓப்பன் பண்ணுவார் அப்படிங்கிறதுல டவுட்டே வந்து கிடையாது. அந்த வகையில் வந்து rohit sharma கில்லுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். அப்போ அப்படி பண்ணாலுமே கூட தனக்கு பிடிச்ச ஒரு பிளேயரை இப்போ வந்து வெளில அனுப்ப வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் ரோஹித் வந்து தள்ளப்பட்டிருக்காரு. நன்றி.